ஹலோ, வாங்க பன்னீர் பட்டர் பட்டர் மசாலா செய்யலாம். பன்னீர் வேக வச்சு துண்டு துண்டாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துருக்கேன். சும்மா ஒரு நூறு நூற்றம்பது கிராம் எடுத்து பன்னீர் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு கொதி ஒரு கொதி ரெண்டு கொதி வந்ததும் வடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மூணு தக்காளி, ஒரு நாலு வெங்காயம், சரிங்களா? இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை மூணு த நாலு வெங்காயத்தை எடுத்து நல்லா வதக்கணும். மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ இதை தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ மூணு தக்காளியும் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சீரகம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு அதிலே வதக்கலாம். இதிலே போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வதக்கி அரைச்சிக்கலாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கி நல்லா வதங்கிடுச்சு, இறக்கிடலாம். இப்போ அது நல்லா ஆறுது. இப்போ சப்பாத்தி தோசை கல் வச்சுட்டேன். சப்பாத்தி மாவை உருட்டிக்கலாம். சப்பாத்தி மாவை உருட்டி எடுக்கலாம். உருட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா தேய்ச்சி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த பன்னீர் குருமா செய்கிறதுக்கு எல்லாம் வதக்கி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு பட்ரு க ரெண்டு க ரெண்டு டப்பா பட்ரு போட்டு கொஞ்சம் நல்லா இஞ்சி பூண்டு வதங்கட்டும். இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன், நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த மசாலா எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கட்டும். இப்போது தனியாத்தூள், பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி வதங்கட்டும். நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு.
புதினா கொத்தமல்லி போடலாம். புதினா கொத்தமல்லி இப்போ நல்லா கொதிக்குது. புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இப்போ இந்த பன்னீரும் அதில் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் அவிச்சு வச்சுருக்கோம் பன்னீர், அதை போட்டுக்கலாம். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். பச்சை வாசனை நல்லா போகணும். பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பன்னீர் சாரி பன்னீர் குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள்.